Annamalai பாஜக தலைவராக தொடருவாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு டிபேட் ரெண்டு மூணு நாளாவே நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அரசியல் களமும் நம்ம பார்க்கும்போது திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பது வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க.
ம்
இருந்தாலும் அடுத்த ஜென்ரேஷன் லீடர்ஸும் சில பேர் உருவாயிட்டு வராங்க. அதுல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் ஒரு ரோல் இருக்கு. முக்கியமா இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து அரசியல் களத்துக்குள்ள வந்து அடுத்தடுத்து அவங்களோட நகர்வுகள்லாம் பார்க்கும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு பெரிய டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில பாஜகவினுடைய மாநில தலைவர் மாற்றப்படுவது எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணாமலை மாற்றப்படுவாரா? சில பேர் மத்திய அமைச்சர் ஆயிடுவார் அப்படின்லாம் கூட சொல்றாங்க. எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக தொடர்வாரா இல்லை மாற்றப்படுவாரா அப்படின்றது தான் இன்னைக்கு விவாதத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருக்கு. நமக்கு தெரிந்தவரை வந்து அண்ணாமலை மாற்றப்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. இப்போ அதிமுக வந்து தவெகவோட கூட்டணி வைக்குமா இல்லை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெறுமா அப்படின்ற கேள்விகளும் இருந்தது. அதுக்கும் ஓரளவு இப்போ வந்து பதில் கிடைச்சிருச்சு. அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்க போகுது. இப்போ அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணியா அது இருக்க போதா இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து அதிமுக அங்கம் வகிக்க போதா அப்படின்ற ஒரு கேள்விதான் இப்போ வந்து நிற்கிது. கிட்டத்தட்ட வந்து அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய டெல்லி விசிட் அது எப்படி நடந்தது, அங்கே என்ன விவாதிக்கப்பட்டது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பேசிடலாம். வந்து தம்பிதுரை தான் அப்பாயின்மெண்ட் வாங்குறாரு அமித்ஷா அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வேலுமணி தங்கமணி வந்து செய்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்தை பார்வையிடுவது போல அங்கே போயிட்டு அமித்ஷா வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் சந்திப்பு, ஒட்டு மொத்தமாக பார்த்தோன்னா ஒரு இரண்டு மணி நேரம் சந்திப்பு. அந்த சந்திப்பில் வந்து அதிமுக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் என்னென்ன, இதில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னென்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே பேசியிருக்காங்க. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி அட் the first கான்வர்சேஷனே சொல்லிட்டாரு, உங்களுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் உங்களோட வந்து சேர்ந்து பயணிக்கிறதுல எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்றத சொல்லிட்டு, எங்களுக்கு வந்து மாநில தலைவர் மேலே தான் பிரச்சனை அப்படின்ற ஒரு மொத கண்டிஷன் வச்சிருக்காரு. அண்ணாமலை தொடர்ந்தால் இந்த கூட்டணி வந்து ஒரு வெற்றி கூட்டணியாக அமையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் கூட நம்ம எழுபத்தஞ்சு சீட்டு வந்து ஜெயிச்சோம். இப்போ அதே மாதிரியான ஒரு கூடுதல் எஃபோர்ட் நம்ம போட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளால வந்து ஆட்சி அதிகாரத்தை பெற முடியும். ஏன்னா மாநிலத்தில் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்றது தலைவிரித்தாடுது.
தொடர்ச்சியாக திமுக அரசு மீது மக்களுக்கு ஒரு அதிருப்தி அப்படின்றது உருவாயிருக்கு. ஸோ இதை நம்ம கல்டிவேட் பண்ணணும் அப்படின்னா கம்ஃபர்டபுளான ஒரு மாநில தலைவரை போடுங்க, அண்ணாமலை வேணாம், அண்ணாமலை வந்தா அது வந்து சுமூகமாக அந்த பயணம்ன்றது இருக்காது அப்படின்ற ஒரு மொத கண்டிஷன் வச்சிருக்கிறாரு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய கேம்பெயின்ல பொதுவாகவே வந்து எலெக்ஷன் வந்துட்டாலே எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஒரு வேல்யூன்றது கூடுதலாக வந்துடுது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அவருடைய கேம்பெயின் எல்லாமே வந்து எப்படி திமுக ஒரு வியூக வகுப்பாளரை வச்சு பண்றாங்களோ அதுக்கு ஈக்குவலாக வந்து சற்றும் குறைந்த அளவு இருந்துராது. அவரும் நல்லா வந்து கேம்பெயின் பண்ணுவார். இப்போ last twenty twenty four Lok Sabha எலெக்ஷன்ல கூட பார்த்தோம்னா அதிமுக கூட்டணியில ரெண்டு பேர் தான் ஸ்டார் கேம்பெயினர். ஒன்று வந்து எடப்பாடி பழனிசாமி, இன்னொன்று பிரேமலதா. ஸோ அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் வச்ச ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா, டிடிவி தினகரனுக்கு ஆதரவாகவும் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாகவும் நான் கேம்பெயின் பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அவங்களோட நான் வந்து ஒரே மேடையில் இருப்பது இல்லை அவர்களோட வந்து மேடையை பகிர்ந்து அவர்களுக்காக பிரச்சாரம் பண்ணுவது அப்படின்றது சரியா இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவர் கண்டிஷனாக வச்சிருக்காரு. அதுல வந்து பேசும்போது ஒரு சில பரிந்துரைகளுமே இருந்திருக்கு. nainar nagendran வந்து ஒரு நல்ல அரசியல் தெரிந்த ஒரு தலைவர். அவர் வந்து கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களை எப்படி மதிக்கணும்னு தெரியும். ஸோ அவர் வந்து ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக உங்களுக்கு இருப்பார். குறிப்பாக வந்து தேவர் சமூகத்தை சார்ந்த வாக்குகள் அப்படின்றது அதிமுகவுடைய பலமாக இருந்திருக்கு. டிடிவி தினகரன் அப்புறம் ஓ பன்னீர்செல்வம் இவங்களா இருந்தாலும் அதுக்கு வந்து மோர் கிரெடிபிலிட்டி nainar nagendran போடும்போது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேபி நீங்கள் அவரை நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கன்ற ஒரு சஜஷனையும் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலையை வந்து டெல்லிக்கு அழைக்கிறாங்க. அண்ணாமலை வந்து அங்கே உள்ள முக்கிய தலைவர்களை சந்திக்கிறாரு, அமித்ஷாவை சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது அவர் சொன்ன விஷயங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்திருக்கு. குறிப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய தலைவர்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை, அவர் மேல இருக்கக்கூடிய கிரெடிபிலிட்டி எல்லாமே போயிடுச்சு. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வச்சு நீங்க மதிப்பிட்டு பேசுறீங்க, அப்போ அவங்கள்ட்ட வந்து பவர் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சாதாரண தலைவர் தான். நீங்க அவரை சிஎம் ஃபேஸா நீங்க முன்னிறுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம என்டிஏ அலைன்ஸ் பெற்ற ஓட் பர்சன்டேஜ் கூட நம்மளால வாங்க முடியாது. ஸோ அதனால நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக டிசிஷன் எடுங்க. எடப்பாடி பழனிசாமியை என்டிஏ அலைன்ஸுடைய முதல்வர் வேட்பாளராக தமிழ்நாட்டில் நீங்கள் அவரை ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, அது நமக்கு வந்து நெகட்டிவாக தான் போகும். அதையும் தாண்டி நீங்கள் அந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா நான் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய முடிவுகளின்படியே நான் நடக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு.
இப்போ பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேல அங்க இருக்கிற சக தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, சீனியர் லீடர்ஸ் எல்லாருக்கும் ஆதரவு மனநிலை இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருது. அப்போ இந்த மீட்டிங்ல சீனியர் லீடர்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பா தேசிய தலைமை வந்து இங்க ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற சீனியர்ஸையும் கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய வாய்ஸ்ன்றது ப்ரோ அண்ணாமலையா இருக்கா இல்ல ஆன்டி அண்ணாமலையா?
அண்ணாமலை பற்றியான ஒரு பாசிட்டிவான ஒரு ஒப்பீனியன் வந்து பிரதமர் மோடிட்டையும் அமித்ஷாட்டையும் இருக்கு அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அவங்க வந்து அண்ணாமலை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு அக்ரஸிவான யங்ஸ்டர், பாஜகவில் இந்த மாதிரி ஒரு யங் லீடரை நம்ம பார்க்கவே இல்லை. எந்த இடத்துலையுமே வந்து அவர் அவருடைய ஒரேட்டிங் ஸ்கில்ஸால வந்து ஸ்கோர் பண்றாரு, எந்த விஷயத்தை எடுத்தும் பேசுறாரு, அவர் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கரா இருக்காரு, அது வந்து பாஜகவுடைய வளர்ச்சிக்கு வந்து உதவுது அப்படின்ற ஒரு பாசிட்டிவான ஒரு ஒப்பீனியன். ரெண்டாவது, ரொம்ப எஜுகேட்டடான ஒரு பர்சனா வந்து ரெண்டு பேருமே அண்ணாமலையை பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் இந்தியா டுடேல கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி I think twenty twenty four Lok Sabha election அப்போ வந்து பிரதமர் மோடி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அப்போ வந்து அண்ணாமலையை பற்றி அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அப்போ வந்து அண்ணாமலையை பற்றி பிரதமர் மோடி சொன்னது என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலை வந்து ஒரு யங் அண்ட் எஜுகேட்டட் பர்சன், அவர் வந்து இன்னைக்கு பெரிய பதவியை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் அந்த மாதிரி பதவியை விட்டுட்டு வரும்போது அவர் திமுகலையோ அதிமுகலையோ போய் ஜாயின் பண்ணிருக்கலாம். ஆனா பாஜகவுக்கு வந்தார் பாருங்க, அப்ப பாஜக மீது எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு பற்று இருக்கு அப்படின்றது காமிக்குது. ரெண்டாவது, எங்க மே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு அண்ணாமலை மீது, அவர் வந்து ஒரு பெரிய தலைவராக வருவார் அப்படின்னு பிரதமர் மோடி சொல்றாரு. அமித்ஷா வந்து அவருடைய வாகனத்திலே கூட்டு போறாரு. ஆஹ் நீங்க I think ஏதோ ஒரு திருமணத்துல வந்து அவர் கொஞ்சம் பின்னாடி நிற்பாரு. I think Venkaiah நாயுடுடைய family ஃபங்க்ஷன்ல வந்து அவர் பின்னாடி நிற்பாரு, அவரை கையை பிடிச்சி முன்னாடி கூட்டிட்டு வருவார்.
family function
ஸோ அவர் மீது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா பாஜகன்ற கட்சியை பொறுத்தவரையில ஆஹ் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை தாண்டியது தான் பாஜகன்ற கட்சி. அந்த பாஜகன்ற அந்த கட்சி அந்த அமைப்புக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையும் அந்த உயரமும்ன்றது ஒரு தனி மனிதனுக்கு எப்பயுமே அந்த கட்சியில இருந்ததில்லை. பிரதமர் மோடியை தவிர அவர் மட்டும்தான் விதிவிலக்கு. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கேடர்ஸுமே ஃபார் the party தானே தவிர கேடர்ஸ்க்காக கட்சின்றது எபோவ் த பார்ட்டின்றது கிடையாது.
Above the party இல்லை.
அது பிஜேபியில் வந்து ஒரு கிளாரிட்டியான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய அந்த வழிமுறைகள் தான் பிஜேபிலையும் இருக்கு. அது இதுதான் பிஜேபி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப சீனியர்ஸை பொறுத்தவரையில தமிழ்நாடு பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களை பொறுத்தவரையில அண்ணாமலை மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி அப்படின்றது இருக்கு. அதுக்கு அவங்க கொடுத்த ஃபீட்பேக் என்ன அப்படின்னா, அண்ணாமலை வந்து ரொம்ப மெர்சிலெஸ்ஸா பிஹேவ் பண்றாரு, ஒரு ஈவு இரக்கம் இல்லாம பிஹேவ் பண்றாரு, அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்துது. குறிப்பா எங்களுடைய அரசியல் பயணத்துல வந்து எங்களை அரசியல் செய்ய விடாம அது வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன் மெர்சிலெஸ்ஸா அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணாமலை வந்து நிதானமாக எதையுமே வந்து எந்த பிரச்சனையும் கையாள்வதில்லை. இப்போ ஒருத்தர் வந்து உங்களை விமர்சனம் பண்றாருன்னா உடனடியாக அதை பற்றி யோசிக்காமல், அதை அதனுடைய பின்விளைவுகளை பற்றி யோசிக்காமல் உடனடியாக வந்து அவருக்கு பதிலடி கொடுக்கறது, அதை இம்மீடியட்டா அதை வந்து பெரிய விஷயமா வந்து பதிலடி கொடுக்கறது அப்படின்றது எங்களுக்கு சிக்கலை தருது. உதாரணத்துக்கு வந்து இப்போ உதயநிதி மேல அவர் வந்து போடா வாடான்னு பேசினதா இருக்கட்டும், விஜயை வந்து இடுப்பு கிள்ளி அப்படின்னு அவர் வந்து விமர்சனம் பண்ணதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து மற்ற பாஜக தலைவர்களுக்கு முகம் சுளிக்கக்கூடிய வகையில இருந்தது. ஏன்னா பாஜகவுடைய நேச்சர் அது கிடையாது. பாஜகவை பொறுத்தவரையில ஒரு நாகரிகமான ஒரு விமர்சனத்தை பொது வெளியில வைப்பாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் அப்படின்னா இலகணேசன் சொல்லலாம். ரொம்ப நாகரிகமா வந்து சில விஷயங்களை வந்து அந்த தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து எது வேணாலும் பேசலாம். பொதுவா வந்து அந்த பதவியில இருக்கக்கூடியவங்க வந்து அந்த மாதிரி பேச மாட்டாங்க. உதாரணத்துக்கு நம்ம இன்னொருத்தர் சொல்லணும்னா தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில அவங்களும் கடுமையா விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா வார்த்தைகளால வார்த்தை ஜாலத்தோட அவங்க பேசுவாங்களே தவிர, எதுகை முனையோட பேசுவாங்களே தவிர, அவங்கள்ட்ட உள்நோக்கத்தோட அந்த அந்த ஒரு வெறியோட பேசுவாங்கல்ல, ஒரு விமர்சனம் பண்ணுவாங்கல்ல, ஒரு சண்டை போடும்போது நம்ம எதை பத்தி யோசிக்க மாட்டோம், ஒரு கோபம் உச்சத்துல இருக்கும்போது நம்ம எதை பத்தி யோசிக்க மாட்டோம், வார்த்தையை விட்டுருவோம். அந்த மாதிரியான ஒரு டோன்ல வந்து யாரையும் அட்டாக் பண்றது இல்லை பொதுவா அந்த தலைமை பதவியில இருக்கக்கூடியவங்க. ஆனா அண்ணாமலை அதை தொடர்ச்சியா பண்றாரு அப்படின்றது. ரெண்டாவது முக்கியமான ஒரு ஃபீட்பேக் அவங்க கொடுத்தது என்ன அப்படின்னா, கட்சியை தாண்டி அவர் வந்து சுய விளம்பரத்துல ரொம்ப அதிகம் கவனம் செலுத்துறாரு. தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு அவர் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம்ன்றது ரொம்ப அதிகமா இருக்கு. கட்சியினுடைய வளர்ச்சியை தாண்டி அது அதிகமா இருக்குன்றது. அதுக்கு அவங்க வந்து மேற்கோள் காட்டினது எல்லாமே பார்த்தோம்னா, இப்ப தலைவர் பதவியிலேருந்து நீங்க மாற்ற போறாங்களா உங்களை அப்படின்னு கேட்கும்போது, தலைமை பதவி அப்படின்றது ஒரு வெங்காயம் மாதிரி அப்படின்னு அவர் கொடுத்த விளக்கம். நான் வந்து ஆடு மாடு மேய்க்க போயிடுவேன், எனக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை இருக்கு அப்படின்னு அவர் சொன்னது. அப்புறம் வந்து மாற்றி மாற்றி சில இடங்கள்ல பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து சகிப்புத்தன்மையோட எல்லா தலைவர்களுடைய கருத்துக்களையும் கேட்கக்கூடிய நபரா வந்து அண்ணாமலை இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலையை சுற்றி செகண்ட் தேர்டு இல்ல வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு யாருமே இன்னைக்கு இல்லை. அட்லீஸ்ட் அவர் வந்த புதுசுலயாவது ஒரு சில பேர் வந்து ரைட்டு லெஃப்ட்னு சோசியல் மீடியாலையாவது பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அண்ணாமலை ஒரு ப்ரெஸ் மீட் பண்றாருன்னா அவர் மட்டும்தான் இருக்காரு, மீதி எல்லாமே வந்து முகம் தெரியாதவர்களாக தான் இருக்காங்க. கருநாகராஜன் வேணா அப்பப்போ வர்றாரு. மற்றபடி பெரிய அளவுல வந்து ஒரு அரசியல் தலைவர்கள் பாஜக இரண்டாம் கட்ட இல்ல முக்கிய பதவிகள்ல வைக்கக்கூடியவங்க யாருமே அவர் கூட நிற்பதே இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்து பயப்படுறாங்க, எல்லாருக்குமே வந்து அது ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி விடுது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனாலேயே வந்து இப்ப அண்ணாமலை ஒரு ப்ரெஸ் மீட் பண்றாருன்னா அவங்க தன்னெழுச்சியாகவோ இல்லை ஒரு வாலண்டியராகவோ போய் பக்கத்துல நிக்கிறதுக்கே பயப்படுறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல முக்கியமா பொன்னாருடைய வேர்ஷன் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி வானதி ஸ்ரீனிவாசனுடைய வேர்ஷன் கேட்டிருக்காங்க, தமிழிசை சவுந்தரராஜனுடைய கருத்து கேட்டிருக்காங்க. இது மாதிரி கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுடைய எல்லா கருத்துக்களையும் கேட்டு அப்ப வந்து அமித்ஷா வந்து ஒரு முக்கியமான முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அமித்ஷாவை பொறுத்தவரையில அவர் வந்து தனிப்பட்ட வகையில் அவரோட அவர் வந்து அதிகமான பாசத்தை காமிக்கக்கூடியவர். குறிப்பாக வந்து இப்போ தமிழிசை சவுந்தரராஜனே வந்து அன்னைக்கு வந்து ஒரு மேடையிலே அவர் கூப்பிட்டு ஒரு வான் பண்ண மாதிரி பேசுனது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையானது. ஆனால் அவரை பொறுத்தவரையில தமிழிசையை வந்து தன்னுடைய வளர்ப்பா அவர் பார்க்குறாரு. நான் வந்து ஒரு தலைவரை உருவாக்கியிருக்கேன், இது என்னால் உருவாக்கப்பட்ட ஒரு தலைவர் அப்படின்னு அவர் பார்க்குறாரு. அந்த உரிமையில அவர் பேசுறாரு. அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்கள் மீதும் ஒரு தனிப்பட்ட பாசம் இருந்தாலும் கூட கட்சியினுடைய வளர்ச்சி அப்படின்றது அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணவே மாட்டாங்க. ஒரு ஒரு அதிகாரத்தை ஒரு வந்து பவரை கிராப் பண்றதுக்கு பிஜேபியினுடைய டாப் லீடர்ஸ் வந்து எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் கூட நம்ம சொல்லலாம். இப்போ மகாராஷ்டிராவில் பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவில் வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் வந்து சிஎம். ஆனால் போன டேர்ம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து டெபுட்டி சிஎம். இன்னைக்கு தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் வந்து மோடி மாதிரியான உயரத்தை அவரால் தான் தொட முடியும், அவருக்கு அந்த பாப்புலாரிட்டி வித்தின் பிஜேபி இருக்கு, ஆர்எஸ்எஸ் உடைய சப்போர்ட் இருக்கு அப்படின்னு பேசுறாங்க. ஆனா அவர் வந்து ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக இருக்காரு. ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவருடைய அமைச்சரவையில டெபுட்டி சிஎம்மா இருக்காரு. இன்னைக்கு அவர் சிஎம், பட் இதுக்கு முன்னாடி இந்த டேர்ம்ல வந்து டெபுட்டி சிஎம். ஏன்னா அந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து ஏக்நாத் ஷிண்டேயோட போகும்போது அந்த கிரைட்டீரியாவையும் அக்செப்ட் பண்ணிட்டு ஒர்க் பண்றாங்க. அதுதான் பாஜக. ஸோ பாஜகவை பொறுத்தவரையில அந்த அதிகாரத்தையும் அந்த பவரையும் அவங்க பெறுவதற்கு ஸ்ட்ராட்டஜி, அவங்க போடக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு அளவுகோலாக இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது அண்ணாமலை இந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவருடைய டோன்லேருந்து எல்லாமே மாறிடுச்சு. அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது இதுக்கு முன்னாடி பேசின ஒரு டோனில் அவர் பேச முடியலை. அப்போ it is a clear message to Annamalai that இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இனிமேல் இருக்க போறீங்க அப்படின்றத வந்து டெல்லி தலைமை அவருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அவருக்கு கம்யூனிகேட் பண்ணிருச்சு அப்படின்றத தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நீங்கள் கேட்ட முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்போ அண்ணாமலைக்கு வந்து இப்போ மாநில பதவி, மாநில தலைவர் பதவியிலேருந்து அவர் நீக்கிட்டாங்க அப்படின்னா அவருக்கு என்ன பதவி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்குறீங்க. நிச்சயமாக அண்ணாமலையுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றது பிரதமர் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தெரியும். அவருடைய பெரிய ஸ்ட்ரென்த்தே வந்து அவருடைய ஆர்டிகுலேஷன், அவருடைய ஒரேட்டிங் ஸ்கில்ஸு, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு அட்டென்ஷன் கிராப்பராக இருக்காரு அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த ஒரு பத்து பேர் நிற்கிறோம், பத்து பேர்த்துல வந்து ஒருத்தன் ஈஸியாக எல்லாத்தையும் கவர்ந்துருவான் அப்படின்றது வந்து அமித்ஷாவுக்கும் தெரியும், பிரதமர் மோடிக்கும் தெரியும். ஸோ அதனால வந்து அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு அவருக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து ஒரு இணையமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்ப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. முக்கியமான ஒரு ஒரு ப்ரொஃபைலில் அவர் வந்து மத்திய இணையமைச்சர் பதவி கொடுத்து அடிக்கடி ஒரு திட்டத்தோட தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து அவருடைய ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், இல்லை மத்திய அரசுடைய திட்டங்களை வந்து விளக்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் கூட அவருக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது அவரை வந்து இன்னும் ஒரு பெரிய நபராக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் அவர் கையில ஒரு அதிகாரம் இருக்குல்ல. இதுவரையும் பாஜக மாநில தலைவர் அப்படின்ற பொறுப்பு தான் இருந்திருக்கே தவிர அதிகாரம் அவர்கிட்ட கிடையாது. இப்ப அவருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கும்போது தமிழ் மக்களுக்கு இல்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு ஏதாவது மேலும் உதவிகள் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு ஒண்ணு. அதன் மூலமாக மக்களுடைய அபிமானத்தை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு. மூணாவது, கேம்பெயின் பண்ணும்போது இன்னும் அவர் வந்து ஸ்ட்ராங்கா மத்திய அரசுடைய திட்டங்களையும் மத்திய அரசு மீது ஒரு நன்மதிப்பை கொண்டு வரக்கூடிய வகையில் அவர் கேம்பெயின் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க வந்து they will take it ஃபார்வர்ட்னு நினைக்கிறேன்.